மக்களே, எனக்கு தெரிஞ்சு இத்தனை 5 சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். Season Bigg Boss season 5 Tamil, season 6 Tamil, season 7 Tamil, season 8 Tamil, BB ultimate Tamil, இந்த தமிழ்ல 5, தெலுங்கு Bigg Boss சீசன் 4 1. ஸோ இந்த சீசன் எல்லாம் ரிவ்யூ பண்ணக்குள்ள நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிறதையும் பார்ப்போம், வெளியில மக்களோட கருத்துக்களையும் கேட்போம், சோசியல் மீடியா ஃபுல்லா கவர் பண்ணுவோம். ஆனா இந்த சீசன்ல மட்டும்தான் வந்து மக்களோட மக்களா இருந்துக்கிட்டு சில பெரிய நபர்கள், முக்கியமா அதிபர்கள், அப்புறம் வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், ஸோ இவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களுடைய கோபங்களை, இந்த ஷோவை பற்றிய கருத்துக்களை அதிகமா பகிர் விடுவதை சோசியல் மீடியாக்கள்ல இந்த விடயத்துல நீதிக்காக குரல் கொடுப்பதை ஒரு இது வந்து ஒரு பாடமா வந்து அமையுது. அப்ப ஒரு தப்பா வந்து போகக்கூடாது அப்படின்ற ரீதியில இந்த சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருப்பவர்கள், பல அனுபவங்கள் பெற்றவர்கள் குரல் கொடுப்பதை இந்த சீசன்ல தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன். அதுல இப்ப நேத்து வந்து Sabarinathan அவர்களை, ஒரு ரிட்டையர்ட் நீதிபதி அவர்கள், அவங்களுடைய குடும்பம் மனைவியார் Bigg Boss ரொம்ப பிடிக்கும். அப்ப அவங்களுடைய கருத்துக்களை வந்து போட்டு ஒரு பதிவொன்று போட்டிருந்தாங்க முக புத்தகத்துல. அதுல அவர் சொன்னது என்ன அப்படின்றது, மக்களின் கருத்துக்களை Sabari வந்து சொன்னார், இதனால் தான் Sabari அப்படின்றவர் தனித்து தெரிகின்றார் இந்த Bigg Boss சீசன் 9ல அப்படின்ற ரீதியில. இன்னொன்னு வந்து பல பேர், பல பெண்கள் Divya Ganesh மேம் அவர்கள் அவங்க சொன்ன விடயத்துக்கு பாராட்டுகள் குவியுது. அது ரெண்டையும் நான் வந்து கண்டிப்பா ஹைலைட் பண்ணி பேச ஆசைப்படுறேன். ஏன்னா பல பேர் விஜே பார்வதியோட ஷூவை நக்கிறதே வேலையா வச்சு கொண்டிருக்காங்க ரிவ்யூவர்ஸ், எலும்பு துண்டை கவி கொண்டு வாய்க்குள்ள வச்சு கொண்டிருக்கானுங்க. ஸோ அப்ப அந்த பீடைகள், இந்த பீடையை பத்தி அந்த பீடைகள் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அந்த பீடைக்கு சப்போர்ட் பண்றபடியா. அதனால நான் இந்த கருத்தை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி சொல்ல ஆசைப்படுறேன், சரிங்களா? முதலாவது விடயம், Sabarinathan அவர்களை ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவர்கள் சார் அவர்கள் பாராட்டுறது வந்து என்னத்துக்கு அப்படின்னா, இந்த பீடை விஜே பார்வதி, அப்புறம் பொம்பளை பொறுக்கி காமருடி, இந்த நபர்கள் திருந்தவே இல்லை. Bigg Boss அவ்வளவு ஃபீல் பண்ணியும் இது வரைக்கும் எந்த சீசன்லயுமே Bigg Boss இப்படி கெஞ்சினது இல்லை. வேற சீசன்னா போடா வெளியேன்னு துரத்தி விட்டுருவாங்க. இல்ல ஹோஸ்ட்டுக்கு அவ்வளவு பயம் இருக்கும். கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள் அல்லது மோகன்லால் சார் அவர்கள் சீசன்லையும், நம்ம கமல்ஹாசன் சார் அவர்களுடைய சீசன்ல கூட இப்படி நடக்க சான்ஸே இல்லை. ரெக்கார்ட் தான். ஹோஸ்ட் வர முதலே டெர்மினேட் பண்ணி அனுப்பிடுவாங்க, வெளியில போ அப்படின்னு. சோ அப்ப இவ்வளவு தூரம் Bigg Boss இறங்கி வர்றாரு, நமக்கு சம்பளம் தர்றாங்க ஒரு நாளைக்கு 50,000க்கு மேல, சும்மா இருந்து 4 வேளை தின்றதுக்கு 50,000க்கு மேல எவன் கொடுப்பான் இப்படி? சோ அப்ப அதை தாண்டி பிரபலம் பெரிய ஒரு பப்ளிசிட்டி, வெளியில வந்தோன்னா சும்மா இருந்தாலே வாய்ப்பு கிடைக்கும். அப்ப ஒரு நன்றி உணர்வு இல்லை, நன்றி, அந்த நன்றி என்றதே தெரியாத ஜென்மங்கள் தான் இந்த பீடை விஜய் பார்வதியும் இந்த பொம்பளை பொறுக்கி காமரடினம். அப்ப அது அவ்வளவு தூரம் மக்களை பாதிக்குது, மன உளைச்சலுக்கு உள்ளாக்குது இந்த பீடைகள். இப்ப ரோட்ல திரியிற நாய்களை போல நாய்கள் கூட வந்து அவ்வளவு கட்டுப்பாடா இப்ப எல்லாம் இருக்கு, ஒதுங்கித்தான் சில விடயங்கள் பண்ணும். ஆனா இத்தனை கேமரா இருக்கிற ஷோல இந்த ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை ஒரு 30 வயசு பிளஸ் நபர்களுக்கு அவ்வளவு வரியா, அவ்வளவு காம உணர்வா, அவ்வளவு கட்டுப்படுத்த முடியாம இருக்கா?
என்னத்துக்கு மைக்க வந்து மறைக்கிற? அதுக்கப்புறம் ஃபேக் ஃபெமினிஸ்ட், பொய்யான இது பண்ற, சேதுவனா செஞ்சு விட்டாங்க பிடிச்சி போல்டுவாங்க, ஆனா இதுல என்ன போல்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நேத்து. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு விடயம், இந்த Bigg Boss உள்ளுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் அவர் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த வழக்காடு மன்றத்துக்குள்ள எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னடா பண்ணீங்க அப்படின்னு அதுல சோசியல் மீடியால சில போஸ்ட் வந்து போகுது. விஜய் பார்வதி ஃபர்ஸ்ட் வந்து அந்த பட்டன் வந்து மூடி இருக்கும் அவங்களோட ஷர்ட்டோட, பிறகு வெளியில வரைக்கும் அது வந்து ஓப்பனா இருக்கும் அந்த பட்டன். அப்படி என்ன பண்ண மக்களோட கேள்வி. அப்ப தெருவில் இருக்கிற நாய்களுக்கும் நாய்களை ஏதாவது பண்ணா பொறுத்துக்கொள்ள முடியாம மக்கள் கல்லெடுத்து அடிப்பாங்க, கல்லெடுத்து அடியாங்க. அப்ப இங்க வந்து அதுதானே நடக்குது. அதுக்குள்ள அவருக்கு என்னால கட்டுப்படுத்த முடியாது, அதை பண்ண முடியாது, ரோட்ல பண்ணுவியா? இது மக்களோட கருத்துக்கள், மக்களோட கேள்விகள், மக்களோட ஆதங்கங்கள், எதுக்கு இப்படிப்பட்ட பீடைகள் இன்னும் இருக்கு அப்படின்னு. சோ அப்ப ரிட்டையர்ட் நீதிபதி அவர்களை வந்து ஒரு அவங்களுடைய குடும்பத்துல மனைவி வந்து Sabari அவர்களை இந்த விடயத்தை யாருமே சொல்லாம இருக்கக்குள்ள கண்டிப்பா இந்த விடயத்தை யாராவது பேசணும் அப்படின்னு நினைச்சத Sabarinathan அவர்கள் அந்த விடயத்தை சேது அண்ணா கேட்கக்குள்ள சொன்னது சிறப்பா இருந்தது. எங்களுடைய கருத்துக்கள், ஒரு நீதியின் கருத்துக்கள் அங்க நம்ம Sabari அவர்கள் எடுத்து சொன்னாங்கன்னு சபரியை புகழ்ந்து போஸ்ட் போட்டது சிறப்பா இருக்கு. இதுதான் Sabari என்றவர் தனித்து தெரிகின்றார் இத்தனை பேர்ல. அடுத்தது வந்து நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்கள் அதுல எக்ஸசைஸை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த விஜய் பார்வதி அதோட வாழ்க்கையில எக்ஸசைஸே பண்ணது இல்லைன்னு அதோட நண்பர்களே போஸ்ட் போடுறாங்க. சரியா? அது காலையில ஃபுல்லா தூங்கும், குக்கிங்கே பண்றது இல்ல, வீட்டாக்களையும் அது மதிக்கிறதில்லை அப்படின்னு அதோட இருந்தவர்கள் நிறைய பேர் நிறைய போட்டு கொண்டிருக்காங்க. இந்த Bigg Boss சீசன் வீட்டுக்குள்ள நீங்க பாக்குறது ஜஸ்ட் ஒரு 40% தான். அதோட உண்மையான இன்னும் கேவலமான முகம் வெளியில வரையில. எங்களோட வாழ்க்கையில நிறைய துரோகம் அது பண்ணிருக்குன்னு அதோட பழகினவர்கள், வேலை செய்தவர்கள், நண்பர்களா இருந்தவர்கள் நிறைய பேர் வந்து போடுறாங்க. அப்படி இருக்கக்குள்ள Bigg Boss அவ்வளவு பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த எக்ஸசைஸ் அப்படின்றத பயன்படுத்தி மயக்க மறைச்சு அதோட காம குப்பை விடயங்களை பேசுறதுக்காக அப்படியான விடயத்தை பண்ணிச்சு பாருங்க. அதை Divya Ganesh அவர்கள், Divya Ganesh மேம் அவர்கள் எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணது சிறப்பு அப்படின்ற மாதிரி பல பெண்கள், பல ஆசிரியர்கள் Divya Ganesh மேம் அவர்களை பாராட்டுவதும் ஹைலைட்டான ஒரு விடயம், சிறப்பா இருக்கு. சரிங்களா? இதுதான் இந்த சீசன் 9 பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதை ரிவ்யூ பண்றவங்க, இந்த Bigg Boss trackers, Bigg Boss promoters, நம்மள மாதிரியான ஆட்களை தவிர்த்து வேற தொழில இருக்கிற மக்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக அக்கறை இருக்கிறவர்கள், நீதியின் பக்கம் இருக்கிறவர்கள், இந்த ஷோல நடக்கிற அநியாயம், ரெண்டு பீடைகள் இந்த ஷோவை நாசமாக்குறதை எதிர்த்து குரல் கொடுப்பது, விஜய் பார்வதி, காமருடின் போன்ற நபர்கள் இப்படி கேவலமா நடந்து கொண்டு நடப்பதை எதிர்த்து குரல் கொடுப்பதும், அங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற Sabari, Divya, கெனி, விக்ரம் போன்ற தரமான நல்ல உள்ளங்களுக்கு ஆதரவு கொடுப்பதும், அவங்களுக்காக அவங்களோட குரலை கொடுப்பதையும் பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. சரிங்களா? இது வந்து இந்த வீடியோல நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல ஆசைப்பட்டபடியும் நான் சொல்லியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.